சூரபத்மனின் வீழ்ச்சி, முருகப்பெருமானின் அதிரடி யுத்தம். இது உண்மையான புராணக் கதை. முருகப்பெருமானின் பிரம்மாண்டமான போரில் எதிரியை எவ்வாறு வீழ்த்தினார் என்பதைச் சொல்கிறது. சூரபத்மன் அசுர உலகின் ஆதிபதி. முன்பு காலத்தில் சூரபத்மன் ஒரு சக்தி வாய்ந்த அசுரன். அவன் மிகவும் கடுமையான தவம் செய்து பிரம்மாவிடமிருந்து ஒரு அழியாத வரம் பெற்றான். எந்த தேவனாலும் எனக்கு மரணம் இல்லை என்று வரம் பெற்ற பிறகு அவன் பூமியையும் சொர்க்கத்தையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தான். இவரால் தேவகணங்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளானார்கள். அவர்கள் அனைவரும் முருகப்பெருமானிடம் முறையிட்டார்கள். அப்போது முருகன் சத்தியம் செய்தார். இந்த அசுரனை நிச்சயமாக அழிக்கிறேன். அசுரர்கள் பயந்த வீரயுத்தம். முருகப்பெருமான் சேனையை ஆயத்தம் செய்தார். அவர் மயிலின் மீது ஏறி நேராக சூரபத்மனின் கோட்டைக்குள் புகுந்தார். போர்க்குரல் முழங்கியது. மயில் மீது இருந்த முருகன் வேலுடன் அசுரர்களை வீழ்த்தினார். அசுரர்களின் மந்திர சக்திகள் எந்த செல்வாக்கும் இல்லை. வெள்ளையாக ஒளிரும் வேல் ஒவ்வொரு தாக்குதலிலும் பூமியை அதிர வைத்தது. சூரபத்மன் அவனை எதிர்கொள்வதற்காக இரண்டு சகோதரர்களை அனுப்பினான். அவர்கள் திருமலன், பனுமலன். ஆனால் முருகப்பெருமான் ஒரே அம்பில் அவர்களை அழித்துவிட்டார். சூரபத்மன் தனது இறுதி முயற்சி. சூரபத்மன் தனது வரத்தை நினைத்தான். அவன் ஒரு பெரிய மரமாக மாறிவிட்டான். ஆனால் முருகன் அவனையும் வஞ்சிக்க முடியாது. வேலை எறிந்தார். அந்த மரம் இரண்டு பாகமாக நொறுங்கியது. அந்த இரண்டு பாகங்களும் இரண்டு விலங்குகளாக மாறின.